Hi hinanbargale, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, 2 நாளா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அண்ட் திங்கக்கிழமை, இந்த 2 நாளுமே வந்து ரதியம்மா வந்து எங்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து வீடியோஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நாகர்கோயிலில் என்னுடைய தம்பி, சரியா, 3 வருஷமா 4 வருஷமாவே அந்த தம்பி நல்லா பழக்கம். டிக்டாக்ல இருந்தே அவன் தெரியும், வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இருந்தே வந்து தம்பி நல்லா பழக்கம். முன்னாடியே கூப்பிட்டுட்டு இருக்கான் 2 வருஷமாவே, வாங்கக்கா வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அவனை விட பெஸ்ட்டு கஸ்தூரி அம்மாவை பற்றி சொல்லணும்னா தனியாக ஒரு வீடியோவே போடணும், சரியா? ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அங்கே அவங்க ஊரை சுற்றி எங்கெல்லாம் நாங்கள் போனோம் அப்படின்னு சொல்கிறது அதெல்லாம் பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் அவனுடைய அலப்பறைகள், அம்மா கஸ்தூரி அம்மாவுடைய பேச்சு, அவங்களுடைய கவனிப்பு எல்லாமே எல்லாமே வந்து வேற லெவல். அதாவது நம்ம இப்போ வந்து ஒருத்தங்க வீட்டுக்கு போக போகிறோம், ஒருத்தங்க வீட்டுக்கு அப்படின்னு சொன்னால், அந்த நம்ம இப்போ ஒரு ஃப்ரெண்டை நம்பி ஒருத்தங்க வீட்டுக்கு போகிறோம், சரியா? அங்கே போகும்போது அந்த பர்சன், நான் அந்த கூட்டிகிட்டு போகிற வீட்டில் உள்ளவங்க அம்மாவோ அப்பாவோ மற்றவங்க இருக்கிறவங்க வந்து நம்மகிட்ட வந்து மூஞ்ச வந்து காட்டாமல் நம்மள்ட்ட கேஷுவலாக பழகினா மட்டும்தான் நம்ம வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு சகஜமாக இருக்க முடியும், சரியா? அந்த சூழ்நிலை எனக்கு ரொம்பவே கிடச்சிச்சு. அடுத்த வீடு அப்படிங்கிற ஃபீலே கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா அவங்க வந்து அவங்க பிள்ளைய பார்க்கறதுக்கு மேலே பார்த்த மாதிரி அவ்வளோ அழகாக வந்து என்னை கவனிச்சுக்கிட்டாங்க. என்னுடைய குறைகளை எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எனக்கு எந்த ஒரு கஷ்டமோ மன வருத்தமோ கொடுக்காம அவ்வளோ அழகா என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஒரு 2 நாள் போறதுனால எல்லாரும் பார்க்க தான் செய்வாங்க, கடை ரொம்ப நாள் இருந்தாதான் அப்படின்லாம் வந்து ஒரு சிலர் நீங்க பேசலாம். 2 நாளோ ஒரு நாளோ ஒரு மாசமோ, சரியா? அந்த மனசு எதுனாலுமே அந்த மனசு அப்படின்னு ஒண்ணு இருந்தா மட்டும்தான் யாரையுமே வந்து நம்மளால நேசிக்க முடியும். பொய்யான அன்பு வந்து அழகா நம்மளுடைய ஃபேஸ்ல வந்து காட்டிரும். நான் இப்பதான் ஸ்கூல் போயிட்டு வந்தேன், அதனால என் ஃபேஸ் டயர்டா இருக்கா என்னன்னு தெரியல. பட் நான் 2 நாளா இருந்த depression எல்லாமே நல்லா கம்மியாகி 0 லெவல்ல வந்தேன், சரியா? 0 லெவல்ல வந்தேன். ஆனா இங்க வந்த உடனே மார்னிங் வந்து ஒரு முடிஞ்சு எல்லாமே நான் பண்ண ஒரு விஷயம் திருப்பி அகைன் வந்து அடுத்த ஒரு பிரச்சனையை வந்து கிளப்பி விட்டுருக்காங்க. அதுவும் ஸ்டார்ட் ஆகி திருப்பி அதுல வந்து நான் கொஞ்சம் மறுபடியும் வந்துச்சு எனக்கு ஸ்ட்ரெஸ். ஏன்னா என்னைய வந்து இருக்க விட மாட்டிக்காங்க, சரியா? இவ ஏன் இன்னும் இருக்கா அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு இருக்கு. ஸோ நான் அதை பார்த்துக்கிறேன், பார்த்துட்டேன். இப்போ வந்து அதை வந்து நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த மாதிரி தான் இவ ஹாப்பியா இருக்காளா, இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அங்க இருந்தது எனக்கு ரொம்பவே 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 ஹாப்பியா இருந்துச்சு. அடிக்கடி எப்பவுமே அம்மா வந்து உனக்கு வந்து ஒரு வருத்தம் இருக்கு மனசுல, எதுனாலுமே நீ வந்து உன் பாட்டுக்கு நீ கிளம்பி வா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து இன்னொரு அம்மா அப்படிங்கிற எங்க அம்மாவோட அவங்க வந்து பெரியவங்க தான். எங்க அம்மாவோட ஒரு 10 வயசுக்குலாம் அவங்க பெரியவங்க தான். அதனால எனக்கு வந்து கிடைச்ச இன்னொரு வரம் தான் வந்து கஸ்தூரி அம்மா, சரியா?
அப்பா வந்து அங்கே இருக்காங்க. அவங்க வந்து உடம்பு முடியாமல் இருக்காங்க. கஸ்தூரி அம்மாவுடைய வீட்டுக்காரங்க. அவரும் ரொம்ப நைஸ் டைப்பு. அதாவது ஒரு தெரியாதனாலும் ஒரு இன்முகத்தோட அவங்க ஒரு சின்ன குழந்தை மாதிரி ஒரு சிரிப்பு, அது எல்லாமே வந்து இன்னுமே இந்த மனசுல இருக்கு. எனக்கு வருத்தம் வரும்போது நான் அவங்க கூட இருந்த இந்த வீடியோஸை பார்த்தாலே வந்து என் மனசு வந்து ரிலாக்ஸ் ஆயிரும் அப்படின்னு வந்து நம்புறேன். நிறைய விஷயங்கள் வந்து அம்மா சொல்லியிருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்கணும் நீனு, இப்படி இரு அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வந்து நம்மளுடைய ஏஜ் தான் அவங்களுடைய, நம்ம ஏஜ் வந்து அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த அளவுக்கு வந்து பெரியவங்க. ஸோ அவங்க சொல்ற வார்த்தைகளை ஃபாலோ பண்ணா கண்டிப்பா வந்து நம்ம மைண்டுக்கு வந்து ரிலாக்ஸ் கிடைக்கும். ஏன்னா என்னையுமே வந்து நிறைய பேர் நீங்க வந்து ஃபாலோ பண்றீங்க, ரோல் மாடலாலாம் எடுத்துக்கிறீங்க. நிறைய பேர் பிரச்சனையிலேருந்து கடந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் எனக்கு வர்ற இதை அந்த அவங்க வந்து எனக்கு ரொம்ப இது பண்ணியிருக்காங்க. அடுத்தது நாகர்கோவில் மக்கள் நிறைய பேர் நிறைய இடத்துல எப்போ ரொம்ப லவ். அதாவது அவங்க வீட்டில் ஒரு அம்மா, அவங்க வீட்டில் உள்ள ஒரு பிரச்சனை, அந்த மாதிரி எவ்வளோ கேர் பண்றாங்க. அப்பத்துல இருந்தே சொல்றாங்க, பார்த்தவங்க எல்லாருமே டிக்டாக் காலத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம், ஏன் இப்படி அப்படின்னு நிறைய. அதை நான் வந்து சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பாசம். ஹெல்த்தை பார்த்துக்கோங்கம்மா, நல்லா சாப்பிடுங்க, இது பண்ணுங்க, கேர் பண்ணாதீங்க, அந்த அப்படி நிறைய சொன்னாங்க. அதை வந்து நான் சொல்ல விரும்பல. பட் ரியலி ரொம்ப லவ். அப்படியே வந்து கையை பிடிச்சு கொடுக்க, இது பண்ண, நம்மள இது அப்படி நிறையா. சரி, நிறைய பேர் ஒரு பிள்ளைங்க போனாலும் நிறைய பிள்ளைங்க வந்து எல்லா ஊர்லயும் இருக்கீங்க அப்படின்னு நான் வந்த அந்த இடத்துல நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்னடா பின்னால பீரோல் ஓப்பனா இருக்குன்னு பார்க்காதீங்க, இது இல்லை, கதவு வந்து பிஞ்சு போச்சு. சரியா நண்பர்களே, இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சரியா, பேசிட்டே இருக்க விரும்பல, பார்க்கலாம். நல்லா இருக்கும் பாருங்க, உங்களுக்கும் மனசுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
தண்ணியை குடி, தண்ணியை குடி.
அதை அப்படியே எடுத்து வைங்க.
நண்பர்களே, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த இவன் நான் பிளாக்கி ஏசிக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு வந்து நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்ட்டு நீங்க வந்து நம்மளுடைய தம்ப்லைன் பார்த்தாலே தெரிஞ்சிருப்பீங்க. நான் வந்து ரொம்ப நாளா இங்க வரணும், அம்மாவை பார்க்க வரணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஏன்னா அனுபவமே வந்து சிறந்த ஆசான் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அவங்களுடைய அந்த அனுபவம் வந்து எனக்கு வந்து என் லைஃபுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். எத்தனை பிள்ளைங்க பெற்று வளர்த்துருக்காங்க, அதனால கண்டிப்பா வந்து அவங்கள பார்த்து பேசணும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். இவ்வளவு நேரம் ஒரு 20 நிமிஷமா என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. நிறைய எனக்குள்ள வந்து ஒரு அது என்ன சொல்றது, நான் ஒரு தேங்கி கிடந்த ஒரு உள்ளம் வந்து ஒரு எலும்புனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய மோட்டிவேஷனான இதெல்லாம் வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ அம்மா கையால சாப்பாடு, செங்கல்பட்டு அரிசி, அப்புறம் வந்து பாருங்க அப்பளம், கருவாடு. கருவாடு எனக்கு பிடிச்ச my favourite குழம்பு, வாழைக்கருவாடு.
வாழைக்கருவாடு.
அதுக்கப்புறம் வந்து முருங்கை இலை பாத்தீங்களா, முருங்கை இலை நல்லா தேங்காய் பூ நிறைய போட்டு, நாகர்கோயில் அப்படின்னாலே வந்து தேங்காய் வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய வந்து இது பண்ணுவாங்க. ஸோ நல்ல டேஸ்டா இருக்கு. வாயில வச்சுட்டேன், எனக்கு சாப்பிடணும்னு இருக்கு. சரி உங்களுக்கும் சொல்லணுமே அப்படிங்கிறதுனால இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா வாயில வச்சோன்னே எப்படா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஏமா நீங்களும் ஏதாவது சொல்லுங்கம்மா என்னுடைய பிள்ளைகளுக்கு.
பிள்ளைகளுக்கு என்ன சொல்லுது, நம்ம பிள்ளைகளுக்கு இலக்கத்தை வச்சு கொடுத்து தான் பிள்ளைகள் அந்த லெவலுக்கு வர்றது. நம்ம நம்மளாக இருக்கணும். பிள்ளைகள் நம்ம காலை சுற்றி வரோம். நம்ம அவியலை தேடி போகக்கூடாது, அவிய நம்மளை தேடி வரணும். நீங்கள் அந்த லெவலுக்கு நீ இருந்தீங்கன்னா எல்லாம் கரெக்டாக இருக்கும். சரியா?
சரிம்மா.
ஆ, அப்படி போட்டு.
சரிம்மா.
சரி.
சரி, நான் சாப்பிட போறேன்.
எல்லாரும் வரங்க, சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க. பாயாசம் நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட பிறகு பாயாசம். நீ என்ன சாப்பிட்டுட்டு இருக்கா?
நானே சோறு இப்பதான் தின்னேன்.
ம், சோறு இப்பதான் தின்னல, சோறு இப்பதான் திங்க போறேன்.
நாங்க அப்படிதான் சொல்லுவோம்.
நண்பர்களே, எனக்கு வந்து Kasthuri amma வந்து ஒரு gift தந்திருக்காங்க. நான் அது என்ன அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோல காட்டுறேன், சரியா?
என்ன கிஃப்ட்? எனக்கு தெரியாம.
உனக்கும் தெரியாது, சொல்ல மாட்டேன், சரியா? நான் அதை உங்களுக்கு அடுத்த வீடியோல காமிக்க, தனி வீடியோ வேணே. அவனுக்கு தெரியாது, அதனால நீங்க யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. நான் வீடியோ போட்டாலும் அடிச்சு கேட்பான், அதையும் சொல்லிடாதீங்க.
ஏம்மா, அப்படி என்ன கொடுப்பா?
என்ன?
ஏடி.
டேய், எங்க ஊர்ல இந்த கருவைன்னு சொல்லுவோம்ல, உடமரம், அதுல வந்து உடங்காயா கிடக்கும், சரியா?
ம். ம்.
எங்க பார்த்தாலும். அதே மாதிரி உங்க ஊர்ல எங்க பார்த்தாலும் சக்கப்பரமா கிடக்கு. சக்கப்பழம் தானே?
சக்கை.
சக்கையா கிடக்குது நிறையா. பறிச்சுட்டு போனா திட்டுவாங்களோ?
ஆ, பறிச்சா திட்டுவாங்க. ஆனா யாரும் பறிக்க மாட்டாங்க. எல்லா பலாலையும் கிடக்கும், வேலையெல்லாம் ஒன்றும் இருக்காது.
அப்படியா?
ஆனால் இன்னைக்கு நான் ஒரு பலா நிக்கி பாருங்க பின்னாடி.
ஆமா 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 ஆமா. சரி, நாங்க வந்திருக்கோமே, எங்க ஊர் ஞாபகமா பறிச்சுட்டு போறோமே.
ஆமா, ஆ ஆ நல்லா பறிச்சுட்டு போவாவிய.
பல கூட்டு வைக்கலாமாம்ல காயில?
இந்த காயில கூட்டு வைப்பாங்க. ஆனா இதுல மோஸ்ட் அது வேற கறிச்சக்கை.
அப்படியா? இது நம்ம சாப்பிடுறதானே?
இந்த பாருங்க, மரம் ஃபுல்லா கிடக்கு.
இதுவும் பழுத்திருக்காதா?
ஆஹா, பழுக்கல, இன்னும் நல்லா பெருசா வரும்.
பெருசாவும்னு சூப்பரா இருக்கு.
ம்.
உங்க வீட்டு தோட்டம்னு கேள்விப்பட்டேன்.
போங்க காந்தால. இங்க பாருங்க, மேல எல்லாம் எவ்வளவு கிடக்கு பாருங்க. கொத்து கொத்தா கச்சு.
அழகா இருக்குடா. ஒண்ணே ஒண்ணு பறிக்கண்டா, ஆசையா இருக்குடா.
ஆ, எங்க சும்மா இருக்கு. வளக்காரன் வந்தோம்னா பண்டில பிடிச்சு கொடுத்துருவான்.
அது வேறயா?
ஆமா.
சரி சரி சரி, அப்படியே காட்டு உங்க ஊரெல்லாம்.
ம்.
தென்னந்தோப்பை காட்டு. அந்த குளிச்சிட்டு இருக்காங்க பாரு மக்கள், அதை காட்டு. அம்மாவை காட்டு, கஸ்தூரிபாய் அம்மாவை காட்டு.
பசங்க எல்லாம் குளிச்சுட்டு இருக்கானுவ.
நம்மளுக்கு வந்து காவலுக்கு வந்திருக்கிற அம்மாவை காட்டு. உன் முகரக்கட்டையை காட்டு.
என் முகர கட்டையை செல்ஃபில தான் காட்ட முடியும்.
காட்ட முடியும் என்ன? சரி, இதுல ஒரு பாட்டு போட்டுருவோமா?
ம். பாட போறீங்களா?
வீடியோ ஒண்ணு எடுப்பதில் வச்சு என்னது?
ஆ. என்ன, நான் சொல்றேன் உங்களுக்கு பாட்டு. என்ன?
இப்படி போடணும்.
எப்படியா?
யாரு ஹைட்டா ஊசுவாங்க.
இந்த பாட்டு எடுப்புமா? ஆத்து மேட்டு தோப்புக்குள்ள அப்படி பாடுங்களா?
சின்ன பிள்ளைல கையில
ஆமா, இங்க இருந்து அங்க எடுத்தா போதுங்களா? அங்கெல்லாம் போண்டா. இல்ல.
ஹைட்டா அப்படி இப்படி மாதிரி யாருக்கு? ஆ, நீ இவ்வளவு ஹைட்டா போய் ரைட்டானா?
பாத்து மேட்டாய் வார பாத்து.
ஆ வந்தால.
ஹலோ, நல்லா இருக்கம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எங்க வீட்டுக்கு வாங்க.
கண்டிப்பா.
ரேஷன் கூட்டிட்டு வாங்க. நீங்க ரொம்ப கஷ்டப்படாதீங்க, சரியா?
ஆ சரி. ஆ சரி.
சிரிச்சுட்டே வீடியோ போடுங்க, அப்பதான் நாங்களும் நல்லா சிரிப்போம். நீங்க எவ்வளவு காமெடி பண்றீங்க தெரியுமா? ஆனா அழும்போது அப்படி ரொம்ப ஒரு மாதிரி உருக்கமா இருக்கு.
அப்படியா?
ஒரு திருத்தம், இதே காமெடி வீடியோ ஒண்ணு எனக்கு அனுப்பு பாப்போம்.
ஏ பேசுறதுடா, நீ வேற. நான் இவனுக்கு தெரியல பத்தியா?
நான் உங்களை இனி அவைய ஒரு லைன் விடாம பாக்க தெரியுமா? இன்னைக்கு காலையில கூட அவைய அழுதுட்டு போட்ட உடனே எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்து கால்.
இப்போது உங்கள் இணைப்பில் இருக்கிறவர் சோனியா மகி. வீடியோ போடாம இருந்தா பத்தியெல்லாம் இப்பதான் போட்டிருக்கா. எல்லாரும் இவ்வளவு நல்லா
ஓ, அந்த நீ ஒரு சவுண்ட் பொம்மை படம் எனக்கு அனுப்பி விட்டியா?
பொம்மை படம் சோனியா மகி இன்னைக்குதான் வீடியோ போட்டிருக்கா. மக்களே நல்லா புடிச்சுக்கிடுங்க இவளை.
சரி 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 சரி. ஆமா, என்கிட்ட எனக்கு சொன்னான், அனுப்பி விட்டான் ஒரு நாள்.
அப்படியா? அந்த அன்னைக்கு ஃப்ரெண்டு, நாங்க நல்லா க்ளோஸா இருப்போம். ஆனா பேசதான் எப்ப ஒரு நாள் அடிச்சுட்டு கிடப்போம்.
அப்படியா? சரி சரி.
நீங்க வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க. இன்னைக்கு இங்க தானே ஸ்டே பண்றீங்க? நான் இப்பதான் உங்க வீடியோ பார்த்தேன்.
ஆமா.
நான் நேத்து உங்ககிட்ட சொல்லிட்டு நான் உங்களை கூப்பிட்டு வாரேன், சரியா?
ஆ ஆ
வாங்க என்னம்மா.
ஆ சரி.
சரியம்மா, வையம்மா, நாங்க இப்ப பெரியாட்டுக்கு போறோம்மா.
எப்ப போன் அடிக்கலாம்?
நீ ராத்திரி அடி, நாங்க இப்ப போயிட்டு வந்து இங்கதான் இருப்பாங்க.
சரி சரி, நல்லா பாத்துக்கோங்கண்ணே.
சரிம்மா, சரி,
அம்மாவே கூட்டிட்டு வாங்க வரும்போது.
கண்டிப்பா நீ கார் ரெடி பண்ணு.
சரி.
இவங்க
நண்பர்களே இங்க பாருங்க, இது வந்து கஸ்தூரி அம்மா வீட்டுல பூத்த பூவு. எனக்கு அவங்க தான் வச்சு விட்டாங்க.
ஏம்மா இங்க லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வாமா.
அவர் வந்து பாப்பாரு நம்ம
அவங்க அந்த சுரேஷ் காமிப்பா மாதிரி.
லைட் ஆஃப் பண்ணு, இங்க அடிக்கும்
சுரேஷ் எங்க ரெண்டு பேருக்குள்ளதான் காட்டல.
இல்லையா?
எங்க ரெண்டு பேர் தலையுமா வாங்கம்மா, நம்ம ரெண்டு பேர் தலையும் சேர்ந்து காட்டுவோம்.
பாருங்க.
பாருங்க,
ஐயா திரும்பி நின்னா எப்படி திரும்புங்க.
பூவை வந்து சொல்லு, நீ சொல்லுவல்ல.
ஐயோ இதுரி எங்க வீட்டுல பூத்த பூவாக்கும் எங்க அம்மா கொடுத்தாவ.
ஆமா, இது கோயில்ல உள்ள பூவு.
ம் ம்
அவங்க என்ன வச்சிருக்காங்க? ரோஸ் பூவு, மல்லி பூவு, உங்க வீட்டுல பூத்த கனகாமரம்.
ஏ அப்பா, என் வீடியோவை அப்படியே காப்பி அடிக்காவப்பா.
ஒரு ஆளை வந்து நம்ம இன்ஸ்பயர் பண்றோம்னா அவங்களுக்குள்ளத அப்படியே சொல்லணும்டா. அப்பதான்டா. ஏன்டா இவ்வளவு க்ளோஸ் போய் போலாங்கிட்டு. சாரி, ஐயோ சாரி வந்து கஸ்தூரி அம்மா சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாருங்க உடுக்கிறதுக்கு நான் வேற சாரி கொண்டு வந்தேன், அவங்க சாரியை தான் கட்டணும்னு சொன்னாங்க.
ம்
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இது என்ன அந்தோணியாரு?
இது வந்து என்ன அந்தோணியாரு?
ஒவ்வொரு காட்டு அந்தோணியாரு அது இதுன்னு இருக்கும் பார்த்துக்கோங்க. அதான் இது. திருவிழானா இங்க வரைக்கும் இடம் இது வரும்னே.
இங்க உள்ள மக்கள் இருக்கக்கூடிய இடம் இது.
ம்.
திரும்ப அப்படி எடுத்துருக்கியா? ஏம்மா? இது முன்னாடி அந்த பழைய கோயிலே.
நண்பர்களே, என்னைய வந்து இவன் ஒழுங்காவே கவனிக்க மாட்டேங்கான் நண்பர்களே. Kasthuri பாய் அம்மா தான் நல்ல நேரத்துக்கு நேரம் வந்து எல்லாமே தந்து என்னைய வந்து நல்லா ரொம்ப ஹாப்பியா வச்சுக்கிட்டாங்க. சரியா?
கஸ்தூரி பாய்க்கு யாரு கொடுப்பா?
உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் depression. கொடுக்கறது முக்கியம் கிடையாது, எவ்வளவுதான் கிடையாது.
நான் தானே எங்க அம்மாவுக்கு கொடுப்பேன்.
அதை தான் நான் சொல்றேன், இருக்கு இல்லைங்கிறது பிரச்சனை கிடையாது. மனசுன்னு வேணும். நீ எவ்வளவு கொடுத்தாலும் அவங்களுக்கு என்னை முன்ன பின்ன தெரியாது. நான் இப்பதான் வந்திருக்கேன், சரியா? வந்தாலும் சின்னவர் ஒவ்வொருத்தரையா வீட்டுக்குள்ள வர வைக்கான் வாங்குறான் அப்படிங்கிற ஒரு சின்ன முகம் சுளிப்பு கூட இல்லாம நான் இன்னைக்கு போகணும்னு இருந்ததை நாளைக்கு வரைக்கும் இருந்து போமா.
நீங்க என்னை சந்தோஷமா தானே இருக்கிறீங்க?
அதை தான் நான் அவங்க தான் என்னை வச்சாங்க, அதான் நான் சொல்றேன்.
அப்ப நான் அதுக்கு காரணம் யாரு?
நீ கிடையாது, நீ வந்து இவன் தான் ஃப்ரெண்டு,
எம்மா கடவுளே, எப்படி இந்த கஸ்தூரி பாயை பார்த்த உடனே கட்சி மாறிட்டாவ.
இவன் தான் ஃப்ரெண்டு. ஆனா இவனை எல்லாமே ஃப்ரெண்டுங்கிறது வந்து இதையும் தாண்டி, சரியா?
நான் ஃப்ரெண்டா உங்க தம்பியா?
உறவையும் தாண்டி ரெண்டுமே. பட் நான் இவனை எப்பவுமே வந்து தம்பின்னு தான் சொல்லுவேன்.
எனக்கு அக்கா தான்.
ஆமா, அக்கா தான் அவனு சொல்லுவான். நான் ஃப்ரெண்டுன்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, கொஞ்சம் நம்ம பேசுவோம்ல, அதை வச்சு நான் வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இருந்தாலும் இவன் என்னைய ஒழுங்காவே கவனிக்கல. அதை திருப்பி திருப்பி நான் அடிச்சு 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 சொல்லுவேன், அடிச்சு அடிச்சு சொல்லுவேன்.
நீங்க அடிச்சு சொன்னாலும் சரி, அடிக்காம சொன்னாலும் சரி, பாத்துட்டு இருக்க எல்லாருக்கும் தெரியும் நான் எங்க வீட்டுக்கு வரவங்களை எப்படி கவனிப்பேன்னு.
ஆமா, ஆணித்தரமா நான் சொல்லுவேன். இவன் வந்து என்னை நல்லாவே கவனிக்கல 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 கவனிக்கல. ஆனா உண்மைக்குமே வந்து ரொம்ப நல்லா சந்தோஷமா இருந்து சிரிச்சிருக்கேன். இன்னொன்னு எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சேன் அப்படின்னாலே அதுக்கும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
அது வெளியிடங்களுக்குக்கா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க நண்பர்களே, அப்படியே கொண்டு கொண்டு வந்து தந்துட்டே இருக்காங்க. காஃபி கேட்டா, தண்ணி கேட்டா, எது கேட்டாலும் மனம் கோணாம சுளிக்காம, இது ஒரு வந்துச்சு ஒரே நம்மள வேலையாகிக்கிட்டு இருக்கே இருக்காம நம்ம செஞ்சு கொடுக்கணும் அவங்களுக்கு. இந்த பாருங்க, அவனுக்கும் தான் இந்தா இருக்கிற இடத்துல கொண்டு வந்து கொண்டு வந்து நல்ல அம்மா.
எங்க அம்மா அப்படிதாங்க. எங்க வீட்டுல என்ன இருக்கோ அது.
ஆனா இவன் அது தருவாங்க. ஆனா இவன் இருக்கான ரொம்ப குறை சொல்றான். நல்லா சாப்பாடு செஞ்சு கொடுக்காங்க, இது நல்லா இல்ல அது நல்லா இல்ல, லொட்டு லொசுக்குன்னு நல்லா குறை சொல்றான். நீங்க வந்து திட்டுவீங்கல்ல, வேற மாதிரி திட்டுங்க, அந்த மாதிரி திட்டாதீங்க, இந்த மாதிரி திட்டுங்க இவனை.
பாட்டியெல்லாம் வந்து எப்படி கோத்து விடுவாங்கன்னு.
என்னம்மா உண்மைதானம்மா?
நல்ல பிள்ளை இப்படிதான் இருக்க மாட்டா மாதிரி என்ன செய்ய?
ஆமா, அப்புறம் அம்மா நல்லா, ஆனா நல்லா பொறுத்து போறாங்க, வேற என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா பெத்தாச்சு. எங்க அம்மையா என்ன சண்டை போடுவோம், அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
கடைக்குட்டியா வேற பிறந்து போயிட்டானா, அதனால வந்து கடைக்குட்டி தானே.
ஒரு வாரம் நீங்க எங்க இருந்து பாருங்க, நாங்க அடி போடுற சண்டை உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமா ஆமா, எப்படினாலும் மறுபடி க்ளோஸ் ஆறாங்கடா, அதுதானடா மெயின்.
அதான் ஏம்மா நம்ம எப்படிமா சண்டை போடுவோம்?
எவ்வளவு திட்டினாலும் வச்சாலும் மறுபடியும் இருந்துடணும்ல.
சண்டை போடு, கள்ள பிள்ளை சண்டை போடுவோம், அடி போடுவோம், சண்டை போடுவோம்,
நாங்க என்ன சண்டை போடுவோம் உங்களுக்கு தெரியாது.
ஏன் அதை தமிழ சொல்றேன், சண்டை தான் போடணும், எல்லாரும் வீடுன்னா போடணும், வம்பு இது இல்லாம
போடணும், சண்டை போடணும், சண்டை சண்டை போட்டாதான் குடும்பம்.
ஆனா நாங்க ரொம்ப எக்ஸ்ட்ராவே போடுவோம்.
குடும்பம் குடும்பம் போடணும். அந்த வார்த்தைகள் பேசுறதுன்னு இருக்கு. என்னம்மா இருக்குல்லம்மா? அம்மாவை பேசுறது அடுத்தவங்களை பேசுறதுன்னு வார்த்தைகள் இருக்கு.
அப்படிதான் இருக்கணும்.
அதை இது பண்ணி உடனே அடுத்து சேர்ந்து கொடுக்கணும். சண்டை போட்டாதான் குடும்பம். அந்த சொல்லுவாங்கல்ல கலைச்சி இப்போ உடனே உடனே கமெண்ட்ல போடணும், இந்த ஒரு வீட்டுல துணியா கிடக்கு, அடுப்பங்கரைய பாரு, அதை பாரு, களைஞ்சிருக்கிறதா இது, களையாம இருக்கிறது பேர் என்னது?
நம்ம என்ன மியூசியமா வச்சு நடத்துறோம்?
மியூசியம். வேலையை முடிக்க வேண்டியதா, செய்ய வேண்டியதா. இப்ப அவங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்க. அவனுக்கும் வேலை நிறைய இருக்கு, அம்மாவும் அவ்வளவு வேலை பார்க்காங்க, நனைச்சு போட்டு வச்சிருக்கு, அவ்வளவுதான். அதனால அதுல சொல்றாங்கன்னா அப்ப அவங்க தான் வந்து என்ன பண்ணணும், எல்லாம் செஞ்சு கொடுக்கணும்.
எல்லாம் சரி. ஓகேவா? நீங்களும் என்னைக்காவது ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வாங்க என்ன?
ஆமா, எல்லாரும் வாங்க. மனங்கோணாம பாத்துக்குவான். என்ன எப்படி மனங்கோணாம
ஏக்கா உங்களை ஒரே அடிதான் மண்டையில.
அதே மாதிரி மனங்கோணாம பாத்துக்கிடுவான். நண்பர்களே, இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னா, அப்பதான் பிரியாணி சாப்பிட்டாச்சு 8 மணிக்கு. இப்போ வந்து அகைன் கஸ்தூரி பாய் அம்மா வந்து முட்டை தோசை போட்டு பொடி வச்சு ஒன்னாவது சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவனுக்கும் நான் சுட்டு கொடுத்துருக்காங்க. இப்பதான் இவன் சாப்பிட போறான். அடுத்து பாருங்க, அம்மா ரெடியா வந்து கையில அடுத்த தோசையோட நிக்காங்க. நீங்க சாப்பிட்டீங்களாமா?
நான் என்னதான் நீங்க சாப்பிடுங்க.
நீ எப்படி சாப்பிட்ட?
இனிதானா சாப்பிடுங்கம்மா அப்படி நீங்களும். இதுக்கு பொடிக்கு எண்ணெய் எதுவும் ஊத்தணுமாக்குமா?
வேண்டாம்.
வேண்டாம்ல. பொடி வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கு. இப்பதான் ஒரு வாய் வச்சேன்.
இதான் ப்ராடக்ட்.
நான் ருசித்து சுவைத்து சாப்பிட போறேன். நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மளுடைய இஸ்லாம் பெருமக்களுக்கு ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். அப்படிதானே?
ஆமா, அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள்.
ஆமா, எல்லாருக்குமே ரமலான் நல்வாழ்த்துக்கள்.
ஓகேவா? எல்லாரும் நல்லபடியா செலிப்ரேட் பண்ணுங்க.
செலிப்ரேட் பண்ணுங்க. நல்லா பிரியாணி எல்லாம் சாப்பிடுவீங்க. எங்களுக்கும் பார்சல் பண்ணி விடுங்க.
ஆமா, ஆளை பாருங்க. இல்ல மக்களே, நீங்க நல்லபடியா சாப்பிட்டு நல்லபடியா வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கெல்லாம் கொடுங்க. சரியா? இவங்களுக்கெல்லாம் கொடுக்காதீங்க.
இவ இப்படிதான், இதுதான் நண்பர்களே, நீங்க நான் வீடியோல நினைக்கீங்க இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
நான் உண்மையா தானே பேசுறேன்.
ஆமா, நம்ம நண்பர்களே பாசமா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு நம்ம சொல்லி சொன்னா,
மெனக்கட்டு நம்ம இங்க கொண்டு இதுக்கு கொடுக்கணும். வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு கொடுத்தா போதும்ல. பாசமா இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதை விடவும் ஏழை மக்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது.
நான் இந்த வீடியோ நான் இதை டெலீட் பண்ணிடுவேன் நண்பர்களே, இதை வந்து கட் பண்ணிடுவேன். சரியா? இதை நான் போட மாட்டேன்.
அதெல்லாம் எப்படி ஆளு?
இன்னைக்கு வந்து டே வந்து 2, சரியா? பிக் பாஸ் வீட்ல மாதிரி இன்னைக்கு வந்து சுரேஷ் வீட்ல டே நம்பர் 2.
நேரம் காலை
காலை 8
ஆமா 8:20 எவ்வளவோ
காலை வந்து 8:20. சரியா? இன்னைக்கு ஃபுல்லா உள்ள வீடியோ தான் நீங்க செகண்ட் டே விளாக்ல வந்து பார்க்க போறீங்க. சரியா? ஃபர்ஸ்ட் டே விளாக்கே இன்னும் போடலை, எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். டைம் இல்லை நண்பர்களே. ஏன்னா வந்தது நம்ம வந்து என்ஜாய் பண்றதுக்கும் நம்மளுடைய சுத்துறதுக்கு எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்க வைக்க வாங்க அப்படின்னு தான் இது பண்ணியிருக்கோம்.
சுத்ததுக்கும் என்ன கொஞ்சம் அழகா இருந்த மாதிரி இருக்கிறீங்க.
அப்படியா? அதான் சொல்லல, உள்ள அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிம்பாங்கல்ல.
முகத்தில் தெரியும், தெரிஞ்சிருச்சு. நான் நல்லா கருத்துட்டேன் உங்க கூட சேர்ந்து.
அதனால நீ என்ன கலரா இருந்தா பாருங்க நண்பர்களே, இவனுடைய காமெடியா என் கூட சேர்ந்து இவர் கருத்துட்டாராம்.
ஆமா,
நான் வந்து நல்லா இருந்தவாடா, கவலை கவலைன்னு அந்த கவலையிலேயே வந்து ஃபேஸ் வந்து நம்ம ஃபேஸ் அதுல தானே போய் அதை தான் சொல்றேன்.
இப்ப அப்படி தெரியலையே. இங்கே தங்கிருங்க.
ரெண்டு நண்பர்களே, உங்கள்கிட்ட வந்து டீட்டெயிலா ஒண்ணு சொல்ல நினைச்சேன். நிறைய பேர் வந்து சுரேஷ் வீடியோல இதுல எல்லாமே போட்டிருந்தீங்க.
தம்பி அதாவது கவலைப்படுறவங்கள வந்து நல்லா ஆறுதல் கொடுத்து நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியா வச்சுக்கிட்ட அப்படின்னு வந்து எல்லாருமே சொன்னீங்க. இதுக்கு நான் ஒண்ணு சொல்லணும், இவன் மட்டும் காரணம் அல்ல, இவன் ஒன்லி 10% தான், சரியா?
பாத்தீங்களா பாத்தீங்களா? இல்ல பாக்குற அத்தனை பேருக்கு தெரியும் நான் தான்.
இவன் தெரியும் சரியா? என்னதான் இவன் வந்து நம்ம வந்து யாருக்கிட்டையும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு பழகுனாலும் அவங்க வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டுல உள்ளவங்க இன்முகத்தோடு நம்மளை கவனிச்சா மட்டும்தான் நம்ம அந்த வீட்டுல நம்ம வீடு மாதிரி முழுசா என்ன பண்ண முடியும், இருக்க முடியும். அதுல வந்து கஸ்தூரிபாய் அம்மாவை யாருமே அடிச்சுக்க முடியாது. உண்மைக்குமே சொல்றேன். நானும் இத்தனை வருஷமா பிறந்து வளர்ந்ததுல இருந்து நிறைய பேரை பார்த்திருக்கேன். எல்லார் வீட்டுக்குலாம் நான் இப்படிலாம் போனது கிடையாது. என் ஃபேமிலி இப்படி மட்டும்தான் இருந்திருப்பேன். இருந்தாலும் ஒரு சில ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு, ரொம்ப க்ளோஸான ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு கூட, அம்மா கூட பிறந்த உறவுகள் இந்த மாதிரி போயிருந்தா கூட ஒரு கூச்சம் ஒரு இந்த இது இருக்கும் பார்த்துக்கோங்க. இவங்க நம்மள அந்த அளவுக்கு ஒரு நிமிஷம் கூட உண்மைக்குமே ஃபீல் பண்ணே விட மாட்டேங்காங்க. இதை அம்மா வச்சுட்டே சொல்லணும், எனக்கு உண்மைக்குமே ஆசை. அதுக்கு நான் வேணுக்குன்னு இவனை குறைச்சி பேசணும்ல கமெண்ட்ல பார்த்தேன். இருந்தாலும் மெயினா ரீசன்
அவியலுக்கு தெரியும், அவியலுக்கு தெரியும் யாருன்னு.
வந்து அது மட்டும்தான், இவன் அல்ல, சரியா? இவன் ஃப்ரெண்டு தம்பி இது மட்டும்தான்.
மக்களே நீங்களே முடிவு சொல்லுங்க என்ன.
இருந்தாலும் அந்த எல்லாமே ஆற்றுப்படுத்துறது, நல்லா நம்மளை கவனிச்சுக்கிறது, தளரோடாம பாத்துக்கிறது வந்து யாரு அப்படின்னா கஸ்தூரிபாய் அம்மா தான். எனக்கு எங்க அம்மா மாதிரி இன்னொரு அம்மா அதை விட மேலேயே கிடைச்ச மாதிரி கிடைச்சிருக்காங்க. எப்பனாலும் நீ வருத்தப்படும் போது மனசு உனக்கு இதா சந்தோஷமா இருந்தாலும் சரி, என்னனாலும் நீ அம்மா வீட்டை தேடி எப்பவும் வரலாம் அப்படின்னு இருக்காங்க. இது வந்து அந்த மாதிரி
அதுக்குன்னு உடனே உடனே வந்துடாதுங்க, அடிக்கடி வராதுங்க, நாலு விட்டு விட்டு வாங்க.
பாத்தீங்களா நண்பர்களே? சரி நண்பர்களே, இதோட கட் பண்ற நண்பர்களே, இதை என்ன இவனை வச்சு இல்லாம நான் அம்மா கூட போடுறேன். இப்போ இந்த வீடியோல வந்து நீங்க ஃபர்ஸ்ட் டே உள்ள கிளிப்பிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய வந்து கேட்ச் பண்ண முடியல, ஏன்னா டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிடைச்ச 2 நாளுமே வந்து கிளம்ப, வெளியே போக, வர, பேச அப்படின்னு எல்லா டைமையுமே வந்து நல்லா பயன்படுத்தியிருக்கேன். செகண்டு வந்து அதுக்கப்புறம் செகண்ட் டேல வந்து நாங்கள் எங்கெல்லாம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் கஸ்தூரி அம்மா, சுரேஷ் தம்பி எல்லாரையும் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, இல்லை இதெல்லாம் பற்றி பார்த்தோன்னா ஏற்கனவே நீங்கள் அவங்களுடைய ஃபேனாக இருந்திருக்கலாம். கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ரொம்ப 2 பேருமே வந்து பியூர் ஹார்ட், அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு நல்ல தூய்மையான உள்ளங்கள் மாங்களா, அந்த மாதிரி ஒருத்தங்களை வந்து லைஃப்ல வந்து கடவுள் வந்து எனக்கு காட்டியிருக்காரு. நீங்களும் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை பதிவிடுங்க. எங்களுடைய வீடியோஸ் எல்லாமே எப்படி இருந்துச்சு, எல்லா சார்ட்ஸும் பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சு, அந்த ஆற்றுல எல்லாமே வேற லெவலில் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு வந்து அது என்ன சொல்ல, இப்போ அகைன் இங்கே வந்தோடனே கூட ஒரு மாதிரி தான் இருந்துச்சு இருந்தா. ஆனால் அங்கே போய் அந்த இதில் எல்லாமே சர சர சரன்னு எல்லாமே மைண்ட்ல இருந்து இறங்குன மாதிரி ஆயிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு பாருங்க.